Hello everyone, welcome back to our channel. இதுவும் லாஸ்ட் வீக் போன ஒரு ஷாப்பிங் vlog தான். வின்டர் கலெக்ஷன் மினி vlog பார்த்துருப்பீங்க. வெக்கேஷன்னு பிளான் பண்ணதும் பண்ணோம், ஏதாச்சும் ஒன்று வாங்குற மாதிரி இருக்குது. நிலனையும் கூட்டிகிட்டு எல்லா இடமும் அலைய முடியாதுன்றதுனால அவனை தூங்க வச்சுட்டு கரெக்டாக முஸ்தஃபா போகிற டைமுக்கு கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிவிட்டு அவங்க அப்பாவோட அங்கே விட்டுட்டு வந்துட்டோம். சின்ன வயசுலேருந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம எங்கே போனாலும் யாராச்சும் ஒருத்தவங்க துணைக்கு வருவாங்க. அப்படியே வளர்ந்தனாலேயோ என்னமோ தெரியலை, இங்கே வந்து இத்தனை வருஷம் ஆகியும் நான் இன்னுமே மாறலை. இங்கே பொறுத்தவரை சேஃப்டிக்கு பிரச்சனையே இல்லை. ஸோ தனியாக போகிறதுக்கு பயமெல்லாம் கிடையாது. பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்றதுக்காக தான் நான் கூப்பிடுறது. இண்டிபெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக என்னை எவ்வளவோ என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி என்னைய வேலைக்கும் போக வச்சாங்க. ஆனால் அந்த இன்டர்வியூக்கு போகும்போதும் நான் என் ஹஸ்பண்டை கூட கூட்டிகிட்டு தான் போனேன். அங்கே போயிட்டு ஒரு காஃபி ஷாப்பில் என்னோடய ஹஸ்பண்டும் பையனும் வெயிட் பண்ணாங்க. நான் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தேன். அதெல்லாம் யோசிக்கும் போது கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, அப்படியே வளர்ந்துட்டேன். ஆனால் அந்த மூணு வருஷமாக கொஞ்சம் இண்டிபெண்ட்டாகவும் வாழ்ந்துட்டேன். ஆனால் நிலன் பிறந்ததுக்கப்புறமா திரும்பவும் பழையபடியே மாறிட்டேன். எங்கே போனாலும் நிலனையாச்சும் பேச்சு துணையை கூப்பிட்டு போகிறது. இப்போ அதே மாதிரி தான் கிருஷானுவை கூட்டிகிட்டு கிளம்பிட்டேன். கொஞ்சம் மழையாக இருந்துச்சு. அந்த மழை நிற்கிற வரைக்கும் எம்ஆர்டியில் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் போனோம். என் பிள்ளை என்கிட்ட சில நேரங்களில் கேட்பான், நீங்கள் ஏம்மா இப்போல்லாம் வந்துட்டு சுடிதார் மட்டுமே போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அவன்கிட்ட சொல்லுவேன், ட்ரெஸ்ஸுன்றது நம்மளோட கம்ஃபர்டபுளுக்காக போட்டுக்கிறது தான். ஸோ எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிறது இப்போல்லாம் சுடிதார் தான் அப்படின்னு சொல்லுவேன். நிலன் பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் பேண்ட்டு டாப் ஆகட்டும், இல்லை எக்ஸசைஸ் பண்ணும்போது டிஷர்ட்டு த்ரீ பை ஃபோர்த் ஆகட்டும், இது எல்லாமே நான் வந்து போடுவேன். பட் நிலன் பிறந்ததுக்கப்புறமா ரொம்ப ரேராக தான் வந்து அதெல்லாம் போடுறது. ஏன்னா வந்து எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்றதுனால. ஈவன் தோ எனக்கு சாரியுமே கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் பிறந்ததுக்கப்புறம் சாரியுமே ரொம்ப ரேராக தான் கட்டுறது. இந்தியா போயிருக்கும் போதுமே இப்போல்லாம் நான் வந்து சுடிதார் தான் போட்டுட்ருந்தேன். ஆனால் நேட்டிவ்க்கு போகும்போது மட்டும் நான் எப்போதுமே சாரீ கட்டிடுவேன். இப்போ என்னோடய பையன் ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி வெக்கேஷனுக்காச்சும் இந்த ட்ரெஸ் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டான். அதுக்காக தான் புக்கீஸ் வந்தோம். இங்கே வந்து பார்த்தா ஸ்லிம்மாக இருக்கிறவங்களுக்குலாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நமக்கும் கலெக்ஷன் இருக்குது, பட் அது கம்ஃபர்டபுளாக இருக்கா இல்லையான்னு போட்டு பார்க்குறதுக்கு ஆப்ஷன் இல்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் வாங்கிட்டு போகிற ட்ரெஸ்ஸு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா ஒன் வீக்குக்குள்ளே வந்து நீங்கள் வேறு ட்ரெஸ் மாற்றிக்கலாம், ரிட்டன் காசு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு ஒரு மூணு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு முஸ்தஃபா போயாச்சு. அங்கே நிலனும் அவங்க அப்பாவும் வந்துட்டாங்க. கிருஷானு வாங்கி கொடுத்த வாட்சை மாட்டிக்கிட்டு நிலன் கொஞ்சம் நேரம் அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தான்.
யாரும்மா வாங்கி கொடுத்தது?
நிலன் சில நேரம் குடிக்க மாட்டான்றதுனால மைலோ வந்து ஒன் பை டூ சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து நல்லதாக போச்சு. ஏன்னா இவ்வளோ இருந்தது, காஃபியும் நிறையா இருந்தது. ஷாப்பிங் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நமக்கு இது தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு அப்படியே முஸ்தஃபாக்குள்ளே போயிட்டோம். முஸ்தஃபாவில் பெருசாக நான் வீடியோஸே எடுக்கலை.
பட் நான் எல்லா திங்ஸுமே வாங்கியிருக்கோம். என்னெல்லாம் வாங்கினோம் அப்படின்றத நான் வந்து பேக்கிங் வீடியோவில் காட்டுறேன். முஸ்தஃபாலையும் ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் பார்த்தோம். எனக்கு கம்ஃபர்டபுளாக எனக்கு ஏற்ற மாதிரி முஸ்தஃபாவில் நிறையா கலெக்ஷன் இருந்துச்சு. ஆனால் ஆல்ரெடி புக்கீஸில் எடுத்ததுனால வேறு வழியே இல்லாமல் ஒரு நாலு ட்ரெஸ் மட்டும் இங்கே எடுத்துக்கிட்டேன். எல்லாம் எடுத்துகிட்டு பில்லெல்லாம் போட்டுட்டு அப்படியே நாங்கள் பக்கத்துலேயே இருந்த ஒரு ரெஸ்டாரண்ட் போயாச்சு. பசங்களுக்கு சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் ஆர்டர் பண்ணோம். இந்த கடையில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவுலேயே பரோட்டா, சப்பாத்தி, அதுக்கப்புறம் கொத்து பரோட்டா எல்லாமே கோதுமை மாவுலேயே போட்டு தருவாங்க. ஸோ எனக்கு வந்து நான் கோதுமை மாவில் கொத்து பரோட்டா, அதாவது வெஜ்ஜு கொத்து அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
உனக்கு உங்களுக்கு
பிளேட் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஏன் சிக்கன் கொடுத்தாங்க?
சிக்கன் இல்லை, அது பன்னீர்.
ஏன் பண்ணி கொடுத்துருக்காங்க? பன்னீர் பிடிக்கும்ல?
பன்னி இல்லை,
பன்னீர்
பன்னி இல்லை, பன்னீர்.
பன்னீர் எனக்கு பிடிக்காது.
பிடிக்காதா? சரி வேறு வாங்கிடுவோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால வெஜ்ஜு கொத்து பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் டைம் வரும்போது வெனஸ்டே வந்ததுனால அப்போ வந்து சிக்கன் கொத்து பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. பன்னீரை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு முட்டையும் சப்பாத்தியும் அவனுக்கு பிடிச்சதுன்றதுனால அவனாகவே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான்.
வெறும் சாஸ்.
Yeah, you guys want to taste little bit? அதான் அதான்
எனக்கு
ஆ உரைக்கும், ரொம்ப உரைக்கும்.
உரைக்கும், பட் ஓகே, டேஸ்ட் பண்ணுங்க.
உனக்கும்
ஏ, பார்த்து பார்த்து, லைட்டாக சாப்பிடாதீங்க. ஆமா, எக்கு
ஆ எனக்கு வேண்டாம், எக் இருக்கு.
எனக்கு
எப்படி இருக்கு?
உரைக்குதுல.
காணா.
எனக்கு பிடிக்கும் ரொம்ப, ஆல் டைம் ஃபேவரட்.
ரீசண்டாக முஸ்தஃபா சென்டருக்கு ஷாப்பிங்க்கு வந்தாலே இந்த கடையில் வந்து டிஃபால்ட்டாக டின்னரை முடிச்சுட்டு பக்கத்துலேயே இருக்கிற இந்தியன் ஷாப்பில் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு கிளம்பிடுவோம். ஏய் விழுந்துடாத.
இதுதான் அம்மா.
இதுதான் அம்மாவா?
அம்மா, அப்பா, ஏய், அம்மா எனக்கு சொல்லாங்க.
அம்மா வராங்கன்னு அவன் சொன்னானா, அதுக்கு அவங்க அப்பா இது அம்மா இல்லைன்னு சொன்னாங்களாம். அதான் அவன் வந்து என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கான். முஸ்தஃபாவில் நம்ம வாங்குற திங்ஸ் எல்லாத்தையும் தூக்கிட்டே சாப்பிடவும் போக முடியாதுன்றதுனால ஏற்கனவே நம்ம உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து நம்ம லக்கேஜை கொடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது கூடவே சேர்த்து டோக்கனில் நம்ம மற்ற திங்ஸையும் கொடுத்து வச்சுருந்தோம். ஸோ அது எல்லாத்தையும் இப்போ டோக்கனை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம வண்டிக்கு வந்து இதுதான் வேலைன்னு நினைக்கிறேன். நிலனை அதில் உட்கார வைக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ திங்ஸ் இருக்குது. டாக்ஸி புக் பண்ணலான்னு பார்த்தா டாக்ஸியும் கிடைக்கல. நார்மலாகவே வீக்கெண்ட்ஸில் நைட்டில் வந்து முஸ்தஃபா கிட்ட டாக்ஸி கிடைக்காது. இப்போ மழையாக வேறு இருக்கா, அதனால் டாக்ஸி சுத்தமாக கிடைக்கல. இவ்வளோ லக்கேஜ் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம தூக்கிட்டு போகிறதுக்கு பதிலாக நிலனையே தூக்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அவனோட வண்டியில் எல்லா லக்கேஜையும் வச்சுட்டு அப்படியே நான் நிலனை தூக்கிட்டு நடக்க ஆரம்பித்தாச்சு. மழை வந்ததுனால எல்லா இடமும் தண்ணியாக இருக்குடா தம்பி, கொஞ்சம் இறங்கி நடந்து வரியா, இல்லைன்னா ரெண்டு பேரும் விழுந்துருவோம் அப்படின்னு எவ்வளோ சொன்னாலும் அதெல்லாம் முடியாது, தூக்கிட்டே போங்கன்னு சொல்லிட்டான். இந்த எக்ஸிட்டில் லிஃப்ட்டு வேறு இல்லைன்னு சொல்லி மெதுவாக அந்த எக்ஸ்கலேட்டரில் திங்ஸ் எல்லாம் இறக்கியாச்சு. இதுக்கப்புறமாவது இறங்கி நடந்து வரியாடா தம்பின்னு கேட்டதும் ஓகேம்மான்னு சொல்லிட்டு சமத்து பிள்ளையா என் கூட நடந்து வர ஆரம்பிச்சிட்டான்.
இல்லை, அம்மா கூட ஜாலியாக குட் பாயாக வந்துட்டீங்க.
என்னடி தங்கம்?
நல்ல பிள்ளைன்னு சொன்னது தப்பாக போச்சு, என் கையை விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சிட்டான். அவனை போய் புடிடான்னு இவன்கிட்ட சொன்னால் இவன் நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். எப்போதுமே எக்ஸ்கலேட்டரில் நீயா தனியாக இறங்கக்கூடாது இப்போதைக்கு அப்படின்னு அடிக்கடி நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் அவங்க அப்பா போனதும் கூடவே ஓடிட்டான். ஆனால் அவங்க அப்பா திங்ஸ் எல்லாம் வச்சுருந்ததுனால அவனை பிடிக்க முடியல. நல்ல வேளை அவனே ரிட்டன் வந்துட்டு என் கையை பிடிச்சிட்டு இறங்கி வந்துட்டான். கொஞ்சம் ஹேங் பண்ணுற அளவுக்கு மட்டும் திங்ஸ் இருந்தால் இந்த இடத்துல வந்து நம்ம ஹேங் பண்ணிடலாம். இல்லைன்னா ட்ராலி அதுக்குன்னு எடுத்துகிட்டு வரணும். அது இன்றைக்கி மறந்துட்டு வந்ததுனால எல்லாத்தையும் இதில் டம்ப் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரத்துலையே அங்கே ஓடி ஆடி விளையாட ஆரம்பிச்சிட்டான். விளையாண்டது மட்டும் இல்லாமல் அங்கே இடிச்சிட்டு கீழே விழ ஆரம்பிச்சிட்டான். இதுக்கு இவனை இந்த வண்டியிலே உட்கார வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பொதுவாகவே யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவன் வந்து விளையாட மாட்டான். கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்திருப்பான். அதே மாதிரி நாங்களுமே வந்து மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக கொஞ்சம் க்ரௌடாக இருந்தாலுமே அந்த இடத்துல அவனை விட மாட்டோம். பட் இன்றைக்கி அந்தளவுக்கு கூட்டமே இல்லை இந்த எம்ஆர்டி ஸ்டேஷனில். அதனாலேயே அவன் என்ன பண்ணிட்டான், கொஞ்சம் நல்லா ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்துட்டான். சில நேரங்களில் இங்கே இருக்கிற குழந்தைங்கள பார்க்கும்போது எனக்கு தோணும், இவங்க இங்கே மட்டும்தான் இப்படியா இல்லை வீட்லேயும் இப்படி தானா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவ்வளோ க்யூட்டாக அமைதியாக வந்து இருப்பாங்க, எந்த சேட்டையும் பண்ண மாட்டாங்க. அப்படியே சேட்டை பண்ணுற மாதிரி இருந்தாலும் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து ஒரு பார்வையிலே அவங்கள கரெக்ட் பண்ணிடுவாங்க. என்ன சொல்லி கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்றதே தெரியலை. நானும் என்னோடய பிள்ளைக்கு வந்துட்டு வீட்டிலேருந்தே சொல்லி தான் கூப்பிட்டு வருவேன். ஆனால் இங்கே வந்து யாருமே இல்லைன்னா அவனோட குறும்புத்தனத்தை காட்டிடுவான். அதே மாதிரி இன்றைக்கி அங்கே வந்து கொஞ்சம் பெரிய பசங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. குழந்தைங்கனாலே வந்து துரு துருன்னு விளையாடுறது நல்ல விஷயந்தான். ஆனால் அதை ப்ளே கிரவுண்டில் மட்டும் வச்சுக்கணும், மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருப்பேன். மொதல் ட்ரெயின் கூட்டமாக இருந்ததுன்னு விட்டுட்டோம், இதையும் விட்டுற முடியாதுன்னு அப்படியே உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம்.
எப்படி இவனை பிடிச்சிக்கோங்க அப்ப.
பரவாயில்ல பரவாயில்ல, வா வா. வேறு வழியில் உள்ள போகுது.
தயவு செய்து தளமேடை இடைவெளியை கவனத்தில் கொள்ளுங்கள். Please do not lean against the doors. No.
வெளியில போயிட்டோம்.
இல்லை, யாரும் இறங்கலை. திங்ஸ் இவ்வளோ இருந்தனால பஸ்லேயே போயிடலான்னு தான் பிளான் பண்ணோம். அதுக்கு தோதா மழையும் பேஞ்சிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பஸ்ஸில் ஏறிட்டோம். கம்பியே பிடிக்காம இப்படி கெத்தாக நிற்கிறீங்க, ஒரு பிரேக் போட்டால் ரெண்டு பேரும் போய் வடிவேல் காமெடி மாதிரி விழ வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சீட் தான் இருக்குல்ல உட்காருங்கன்னு சொன்னால் நிலனும் வந்துட்டு நான் அப்பா கூட தான் நிற்பேன், உட்கார மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். வீட்டுக்கு போனதும் முதல் வேலையாக புக்கீஸில் வாங்கின ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்து கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா நாளைக்கு கொண்டு போய் மாற்றணும்னு சொன்னது தப்பாக போச்சு.
பக்காவான ஆள் பாருங்க.
நானா? ஏன் இந்த ஊர்ல இத்தனை வருஷம் இருந்துட்டேன்?
இங்கே யார் என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றதெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அவங்கவுங்க வேலையை தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கிற இடத்துல இத்தனை வருஷமாக நீ இருந்துமே நீ இன்னுமே உன்னைய மாற்றிக்க மாட்டேங்கிறியே, தொட்டில் பழக்கம் கடைசி வரைக்கும் வருன்ற மாதிரி உங்கள் வீட்டை விட்டுட்டு நீ இன்னும் வெளியில் வர மாட்டேங்கிறியேப்பான்னு என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க என்ன தான் கிண்டல் பண்ணாலும் என்னைய மாற்ற முடியாது இல்லையா? அதனாலேயே நான் திரும்பவும் எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்லிட்டு மாற்றணும்னு சொன்னால் கடைசியில் என் கூட ஒருத்தருமே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
சரி, இன்றைக்கி கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் இருக்குது, அதனால நான் நாளைக்கு போய்க்கிறேன், நாளைக்கு யாராச்சும் கூட வாங்கன்னு சொன்னால், வீட்டு வேலையெல்லாம் நாங்கள் வேணால் பார்த்து வைக்கிறோம், நீ கடைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் யாரும் வரலன்னா என்னோடய அக்கா பையன் இங்கே தான் இருக்கான், அவனுக்கு ஒரு ஃபோன் போட்டேன்னா வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கெத்தாக சொன்னேன். நீ அவனுக்கு ஃபோன் போட்டு அங்கே வர சொல்லு, ஆனால் இங்கேருந்து நீ தனியாக தானே போயாகணும், ஸோ அதுதான் எங்களோட டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாக சேர்ந்து என்னைய தனியாக அனுப்பி விட்டுட்டாங்க. நானும் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே என்னோடய அக்கா பையனுக்கு என்னடா தம்பி எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கேஷுவல் மெசேஜ் ஒன்று போட்டு விட்டேன். அவனும் கால் பண்ணான், என்ன சித்தி எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் கேஷுவலாக பேசுகிற மாதிரியே அப்படியே மீசையில் மண் ஓட்டாத மாதிரி அப்படியே புக்கீஸ் போயிட்டுருக்கேன்டா தம்பின்னு சொல்ல, அவனும் சரி சித்தி நான் அங்கே தான் பக்கத்தில் இருக்கேன் அப்படியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டான். நானும் சரிடா தம்பின்னு சொல்லிட்டு அப்பாடா துணைக்கு ஒரு ஆள் இருக்குன்ற ஒரு சந்தோஷத்தில் நான் பாட்டுக்கு அங்கே வரைக்கும் போயிட்டேன். அவன் வர்றது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே நான் ரீப்ளேஸ் பண்ண வேண்டியதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். அதோட அவனும் வந்தான் கரெக்டாக. சரின்னு ஒரு காஃபி வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவன் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டான். நானும் இங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். எப்படியோ அவங்க பிளான் பண்ண மாதிரி நானும் தனியாகவே போயிட்டு வந்துட்டேன். எவ்வளவோ பெண்கள் என்னென்னமோ சாதிக்கிறாங்க, அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயந்தான். ஷாப்பிங் போயிட்டு வந்தது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் சொல்ல வரல. இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல வர்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க, எப்போதுமே இண்டிபெண்ட்டாக இரு, யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காத அப்படின்ட்டு. அதுக்காக என்னை எவ்வளவோ மோட்டிவேட்டும் பண்ணுவாங்க. அதில் ஒரு ஸ்டெப் தான் நான் வந்துட்டு ஃபினான்ஷியலும் சரி மற்ற இடத்துக்கும் போகிறது வர்றதுக்கும் சரி இண்டிபெண்ட்டாக இருந்தது அந்த வேலைக்கு போன காலம் மட்டும்தான். திரும்பவும் நான் பழைய மாதிரியே மாறிட்டேன் அப்படின்றதுனால என்னை எப்படியாச்சும் திரும்பவும் வந்து மோட்டிவேட் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்து ஸ்டெப்பெல்லாம் எடுத்து என்னை தனியாக போக வைக்கிறாங்க. அதை தான் நான் இதில் சொல்ல வந்திருக்கேன். சில பேருக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன்னால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலுமே நம்ம வந்து யாராச்சும் டிபெண்ட் பண்ணியே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் எத்தனை பேர் இருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனியாவது கொஞ்சம் கொஞ்சமாக மாற ட்ரை பண்ணணும்னு நானும் முடிவு பண்ணிட்டேன். இதில் பர்சனலி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஒப்பீனியனை மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீட்டிலேருந்து கிளம்பும்போது நாங்களே இந்த வேலையெல்லாம் பார்த்துக்குறோன்னு சொன்னாங்க. என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத போய் பார்க்கலான்னு பார்த்தா அவங்க சொன்ன மாதிரியே மிஷினில் இந்த துணியெல்லாம் எடுத்து காய போட்டிருக்காங்க. என்ன தான் நம்ம காய போடுற மாதிரி பர்ஃபெக்டாக காய போடலைனாலும் இந்த ஹெல்ப்பாச்சும் பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் என்னோடய குட்டி பையன் வந்துட்டு நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத நான் உள்ளே நுழைஞ்சதும் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருந்துட்டான். ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்படியே ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோ வந்து ஃபினிஷ் ஆகும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மட்டும் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks.
Super D தங்கம். என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? டாய்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டிங்களா? ஆறு ஐம்பது மணி. சூப்பர்மா. எல்லாத்தையும் லக்கேஜ் எல்லாம் எடுத்து இங்கே வச்சிட்டிங்களா? வேற என்ன? Wow, very nice. Super D தங்கப்பட்டு. சூப்பர்மா.